மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை ஆகிய மூன்று மாவட்டங்களில் நாளை அதிகனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக பாலச்சந்திரன் தகவல். மருத்துவர் ராமதாஸ் குறித்த கருத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வருத்தம் தெரிவிக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். ஆட்சியில் இருக்கிறோம் என்ற ஆணவம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வேண்டாம் என தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் தமிழகத்தின் ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். நாட்டை பாதிக்கும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல் நடுவண் அரசு ஓடக்கூடாது என காங்கிரஸ் விமர்சனம். திமுக ஆட்சியில் பெண்கள் சாலையில் நடமாடவே அச்சப்படும் அளவுக்கு பாதுகாப்பில்லாத அவலநிலை இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதனின் சொத்துக்களை முடக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி ஆணையர் குடியிருப்பு அருகே தேங்கியிருக்கும் குப்பைகளை உடனே அகற்றுமாறு பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் பகுதியில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்ட பணிகளை தொடங்கி வைத்தார் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள். ஐபிஎல் வீரர்கள் ஏலத்தில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியது குஜராத் அணி.